டும் டும்.
எடுத்தியா நான் எதுவும்?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அவன் பிரேம் பாரு.
அப்படியே படுத்திருக்கோம், அப்படியே உட்காந்துருக்கோம். நண்பர்கள் யாரும் வர்றாங்களா என்னன்னு தெரியல.
லென்ஸ் கேப் எங்க?
நீ வச்சிருக்க விஷயம் என்ன இருக்கிற?
ஏய், என்ன லென்ஸ் கேப்பெல்லாம் நீ நான் திறந்து தரல.
என்கிட்ட இருக்குங்க வீடியோ கேமரா. அது
என்ன பாருங்க,
அடுத்தது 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 அடுத்தது
வீடியோ கேமரா, வீடியோ கேமரா என்கிட்ட இருக்கு.
என்ன ஓகேவா?
அவன் ரொம்ப கொஞ்சமாவது கொஞ்சம்.
சின்ன பிள்ளைய போட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. இவர் பெரிய போட்டோகிராஃபருங்க, மிகப்பெரிய தஞ்சாவூர்ல வந்து டீம்ல வந்து மிகப்பெரிய டீம்ல இருக்காரு. குறிச்சி குணா வணக்கம் தம்பி, நல்லா இருக்கியா?
என்ன அது?
பார்த்து பேசி ரொம்ப நாளா ஆகுது.
ரெண்டு இது இருந்து டபுள்
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா தம்பி?
என்ன உளறீங்க?
தம்பி குணா,
யாரு?
குறிச்சி குணா. இப்போ எங்கே வேலை பார்த்துட்டு இருக்க? தம்பி தினகரன். இவர் வந்து பாரதியோட மேனேஜரு,
அசிஸ்டன்ட்.
ப்ரொடக்ஷன் மேனேஜர் அவரு.
ப்ரொடக்ஷன் மேனேஜர் பெரிய கையே, நம்ம ஏரியால பெரிய கைன்னு சொல்லுவோம்.
தம்பி இங்கே தான் இருக்கேன், கொஞ்சம் வேலை, அதனால எங்கேயும் வெளியில போறதில்ல. நீ எங்கே வேலை பார்த்துட்டு இருக்க? ஃபோட்டோ எடுக்க வந்துட்டாங்க, அப்படியே வெயிட் பண்ணு. இந்தா பேசணும், எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இரு. வரவங்களுக்கு ரிப்ளை பண்ணு.
அண்ணன் இப்போதான் மேலே வீடியோ கேமரா போயிட்டாரு. என்னது?
அது 3 வருஷம் ஆகுது.
எது 3 வருஷம் ஆகுது?
சேனல்.
ஈவென்ட் டைம் ஆரம்பிச்சிருச்சுப்பா. நான் அண்ணன் வந்துட்டாருப்பா, அண்ணன் பேசுவாங்கப்பா. டேரக்டர் படம் சொல்லுங்க.
துபாயில இருக்கியா?
எல்லா நேரத்துலயும் இதே வேலை கேமரா.
சரி.
வீட்டு வேலை பார்க்க ஆள் இருக்கு.
வா ஹாய்.
உலகத்திலே ஒன்னா நம்பர் ஆளுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆளு.
ஃபங்க்ஷனு.
நான் ரெண்டாம் நம்பரு. சரியா? அப்படியே லைன்ல இரு.
டேய் டவுன் பண்ணிருக்காத, ஸ்ட்ரைட்ல வா. இருந்துச்சு.
டைம் எப்படி வந்துருமா?
அப்படி இல்ல, அவங்க கீழே பார்ப்பாங்கல்ல, தரையை பார்க்குற மாதிரி இருக்கும். மேல பாரு, மேல எந்திரிச்சு இங்க பாருங்க, கேமரா மேல பாரு. அப்படியே இருங்க.
ஓகே.
என்ன அப்படியே இருங்க.
இந்த மாதிரி தானே
இந்த நேரத்துல இந்த மாதிரி வேலை தான் தேவையா?
போற சொன்னதை வச்சுக்கோங்களேன், இங்களே கொண்டு போய் நெருப்புல வச்சு அமுச்சு கொண்டு போயிரும் வச்சுக்க.
வேலை பார்க்கறது.
கீழே இப்படி பார்த்துருக்காங்க, போய் பாரு.
அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? கேமரா வாட்ச் பண்றப்ப எடுக்கணும். கேமரா வாட்ச் பண்றப்ப எடுக்க சொன்னாங்க.
இப்போ வந்து தினகரனுக்கும் அவங்க ஓனருக்கும் சண்டை வந்துருச்சு பாருங்க.
சொல்றத கேட்க முடியாதுடா.
நெருப்புகள் வச்சு தள்ளிட்டு போயிரும் அதுக்கப்புறம்.
எடுத்துக்கொண்டே.
வாங்க ஒரு பாட்டு பாட வஞ்சி கொடி போடமா.
நண்பர்களே, நிறைய பேர் பார்க்குறீங்க, வர்றீங்க, மெசேஜ் பண்ணுங்க, ஜாலியாக பேசுவோம்.
நான் நடிச்ச பாட்டோட பாடல் ஒண்ணு பாடுவாரு.
ஆஹா, வாங்க பழகலாம்.
வாங்க பழகலாமா?
ம்.
என்ன அந்த பேக்கை தான் தள்ளி வைங்க. ஜாலியாக இருக்குல்ல? ஆ? இது தெரியாம போச்சு அம்மிலேருந்து.
யாரா இருக்காங்க நம்ம குரூப்ஸ்?
என்ன 133 பேர் வந்தாங்க.
என்ன இது குறிஞ்சி குணா யாரு?
பிள்ளைங்க இல்லைங்கவும் பாக்கியெல்லாம் கிளம்பிருச்சு.
மத்த யாரையுமே காணாமே.
சாதி சும்மா சொன்னாங்க.
இந்த ஃபங்க்ஷன் வந்து முடிவுக்கு வந்தது.
1980ல ஆரம்பிச்சு இப்போ 2024ல முடிவுக்கு வர.
25ல இல்ல, ஃபங்க்ஷன் முடிவு கட்டத்துல இருக்கு. எங்க குறிச்சி குணா அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, மத்த ஆள்லாம் யாருமே காணாமே.
சுமைலி ராஜ், ஸ்மைலி ராஜ்.
வேற யாராவது இருந்தா பாட்டு ஒண்ணு பாடலாம் அப்படின்னு பார்த்தோம்.
ஆமாம், இப்போதான் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம் ஆளை.
எங்கள்கிட்ட ஆமா ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கோம். புதுசா ஒரு பாடல் வந்து இந்த ஃபங்க்ஷன்ல யோசிச்சு எழுதணும். ஆமா, ஒரு அழகான ஒரு பெண்மையை பார்த்து தோணுச்சு அந்த பாடல். ஆடியன்ஸ் நிறையா வந்தீங்கன்னா live ல அந்த பாடலை பாடலாம்னு இருக்கோம் நாங்க.
ம். ஹாய் தல ஆகாஷ், உங்களுக்கு தான்.
ஹாய் ஹாய், வணக்கம்.
பாருங்க, உங்க தலைக்கு நரைச்சு போச்சு பாருங்க.
ஆமா, நிறைய யோசிக்கிறோம்ல அதனால.
தலை அஜித். இல்லை, எனக்கு முடி கொட்டி போச்சு, மண்டையில ஒன்றும் இல்லை, தாடியெல்லாம் நரைச்சு போச்சு.
ஆமா, அவரு அடுத்து டூப் வச்சு பண்றாரு, பண்ணலான்னு இருக்கேன் ஒரு சாங்ல அவரு.
ஆமாம், நாங்கள் வந்து தஞ்சாவூர் ஆகாஷ்.
எந்த ஊர் அண்ணா?
நான் தஞ்சாவூர். நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டீங்களா? காலையில் சாப்பிட்டீங்களா?
சரி, ஆகாஷ் வந்து இப்போ ஆன்லைனில் வந்து ஆகாஷ் காண்டி ஒரு பாடல் வந்து டெடிகேட் பண்ணுவோமா?
ஆ பாடுங்க.
ம்.
நேரில் இருந்தால் தான் அடிப்பாங்க.
நான் மன்னார்குடி அண்ணான்னு போட்டிருக்காங்க.
எல்லாம் செல்லில் தானே இருக்காங்க.
வஞ்சி கொடி உன்னையத்தான் நெஞ்சில வச்சேண்டி, என் அத்த மக உன்னையத்தான் இன்னும் மறக்கலடி, நான் சேர்த்து வச்ச தாலிக்குத்தான் வயசும் போகலடி, என் வாசலிலே கோலம் போட ஆளுத்தான் இல்லையடி, முதல் முதலா வாங்கி தந்த கண்டாங்கி சேலை ஒண்ணு, அத நீ கட்டையில ஓ இடுப்பு மல்லாந்து பார்த்ததென்ன,
இதோ இதோ ஆகாஷ் பிரதருக்காக பாடல் தொடர்கிறது.
தொட்டு காயா உன்னை தொட்டுக்கத்தான் ஆசையும் இருக்குதடி, தொட்டு காய உன்னை தொட்டுக்கத்தான் ஆசையும் இருக்குதடி, உன்னை கட்டி அணைக்கும் நேரத்தில நான் கரைஞ்சே போனேண்டி, முதல் முதலா வாங்கி தந்தேன் கண்டாங்கி சேலை ஒண்ணு, அத நீ கட்டையில ஓ இடுப்பு மல்லாந்து பார்த்ததென்ன.
ஆமாம் ப்ரோ, அவர் சிங்கர் தான் ப்ரோ.
Thank you thank you.
Akash உங்களுக்காக தான் நண்பர் வந்து பாட்டு பாடியிருக்காரு.
ஆமா, ஆகாஷ் காண்டி டெடிகேட் பண்ணிருக்கோம்.
அடுத்த யார் வந்தாலும் உங்களுக்கு பாட்டு உண்டு.
சிங்கர் அண்ணா, நீங்க சிங்கரான்னு
We Yogeshwar edits.
ஏ கருவாட்டு குழம்பு பண்ணுங்க.
கேட்டிருக்காப்புல.
Hi bro.
கருவாட்டு குழம்பு மட்டும் தான் போன வாட்டியே பாடிட்டோம்.
Hi bro, வணக்கம்.
என்ன மானே மரகதமே
மெசேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. வாங்க, நிறைய பேர் லைனுக்கு வாங்க.
என்ன பண்ணுங்க?
எது?
தனியா தான் வாழ போறேன் தாசம் அது பண்ண அழுத்து போன மூஞ்ச அது பாரு.
ஓ,
தலைக்கு தலைக்கு தனியாக கொடுங்க.
நான் தொண்டை அடைக்கிறேன் பார்த்து.
Hi bro, hi bro. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
அவர் அப்படிதான் அடிக்கடி பாடி
தம்பி நல்லா இருக்காப்ல. ஆளை பார்த்தாலே தெரியுதா இல்லையா?
அவர் பல்க்கு குமார்.
பல்கு குமார்.
ஆமா, பல்க்கு.
எத்தனை பேர் இது மாதிரி ஃபோட்டோகிராஃபர் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரில.
எங்களுடைய நிலைமைய காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
எங்களோட நிலைமையெல்லாம் ரொம்ப கொடூரமான நிலைமையா இருக்கும். பட் இருந்தாலும் பழகியாச்சு.
ஜல்லிக்கட்டுக்கு மாடு பிடிக்கிற வீரர்கள் மாதிரி எங்களுடைய நிலைமைகள்.
நல்லா இருந்துச்சு நான் சாங்.
விடிய காலையில எப்படி டோக்கன்
ஜல்லிக்கட்டு வீரர் மாதிரி கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா இருந்துச்சான் பாட்டு, நல்லா இருந்துச்சான் ஆகாஷ்.
எது? நல்லா இருந்துச்சு அண்ணா song. Okay okay, thank you.
உங்களுக்கு தான் ப்ரோ டெடிகேட்டு.
நான் அந்த பாடல் நான் எழுதி யூடியூப்லேயே அந்த பாடல் வெளியாயிருக்குது. அவர் நண்பர் சதீஷ் தான் அந்த பாடலுக்கு நடிகர், டபுள் ஆக்டில் பண்ணியிருப்பார் என்னோட டைரக்ஷனில்.
ஆனால் இப்போதைக்கு அது யூடியூப்ல இல்லை,
அவர் அது இப்போ ஆனால் இப்போ இதுக்கு ஆனால் அது யூடியூப்ல இல்லை.
அது இது சேட்டலைட்லேயே வாங்கிட்டாங்க.
அது ஒரு சின்ன ப்ராப்ளத்தினால அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. யூடியூபரே வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த வஞ்சிக்கொடி பாடல் இருக்கும், யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா இருக்கும், பாருங்க. ஆனால் நண்பர் தான் முதல்ல அதை நடிச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடலாக நமக்கு இருந்தது.
மன்னார்குடி வந்திருக்கோம் ப்ரோ. ஆமாம் வந்திருக்கோம், நிறைய தடவை வந்திருக்கோம்.
மன்னார்குடி ஈவெண்ட் நிறைய வாட்டி வந்திருக்குங்க.
கண்டிப்பாக அடுத்த முறை வந்தாக்கா live ல போடுறப்போ உங்களை நான் மீட் பண்ணலாம்.
அப்படின்னு சொல்கிறோம். நாங்களே எங்கே இருக்கோம்னு எங்களுக்கே தெரியாது.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஊருக்கு போவோம்.
ம் ஓகே தல. அப்புறம்
ம்.
இப்போ வந்து கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஆள் வரல. வீடு குடி போடுறது தான். வந்தாங்கன்னா எடுப்போம். இந்த வர வரையும் இப்படி கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு. நானும் அவரெல்லாம் உட்காந்துருக்கோம்.
நீ ஒரு பாட்டு பாடுங்க.
எங்கள் மூஞ்செல்லாம் பாருங்களேன்.
குரங்கு குப்பை குமாரு.
இவர் மூஞ்ச பாருங்க, என் மூஞ்ச பாருங்க. எங்கெல்லாம் பார்த்தாலே ஒரு விசித்திரமா இருக்கும்.
பஞ்சத்துல
பஞ்சத்தில் அடிபட்டு நாங்களாம் வந்து அப்படியே இன்னைக்கும் நாளைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும் எங்களை பார்த்தா. ஆனால் தம்பியை பார்த்தா அப்படிலாம் தோணாது.
ஐயோ.
அவர் வந்து லவ் பண்ணிட்டு இருக்காரு இப்ப.
யோ, யாரா நீ வேற?
லவ் பண்ணிட்டு அது அவரு வாலிப வயசுல இருக்காரு.
பேசியா?
யாருமே பேச மாட்டாங்க. live வந்தா பேச முடியா?
நீ சொல்லு, நான் அண்ணனுங்க கூட வந்திருக்கேன்.
நீ பேசுனா வருவாங்க.
இப்ப அண்ணனுங்க கூட வந்திருக்கேன். இப்ப நான் எதுக்கு வந்திருக்கேன்னா, எனக்கு இந்த போட்டோகிராஃபி வந்து ஒரு லவ்.
இப்போ
அதனால நான் வந்து பேசுறா.
லைவுக்கு வரட்டுண்ணே, என்ன பேச நிறைய பேர் வரட்டுண்ணே, அப்பதான் இதா இருக்கேன்.
அவங்கெல்லாம் போயிட்டாங்க போல. எங்கண்ணா?
யாரும் வரல. live இதோட ஆஃப் பண்ணலான்னு பார்க்குறேன்.
சோ சார், காலையில நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க.
மனசு வருத்தமா இருக்கியா?
ஆமாம், யாரு அது? என்ன ஐஸு?
ஐஸு, சிலுக்கு சிலுக்கு பாரு.
அவங்களெல்லாம் ஆளே காணோம். அவங்க காமெடி கோவையா அவரு? ஆமாம், சிலுக்கு காமெடி என்னமோ டுமுக்குன்னு போடு.
நம்ம பட்டு டூக்கா
பட்டு.
சிலுக்கு காமெடி பட்டு.
ம்
நீ அதுக்கு ரைமிங் ஒண்ணு போட்டிருந்தாங்களே, சிலுக்கு காமெடி பட்டு ஒண்ணு என்ன
போட்டுருந்தா எங்க ஆள்?
என்னங்க?
என்னங்க 31 பேர் இருக்கீங்க, ஒருத்தர் கூட மெசேஜ் அனுப்ப மாட்டீங்களா எங்களுக்கு? ஆ இல்லை என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க? நான் சரி இப்போ பொழப்ப விட்டுப்புட்டு கேமரா சரியாக எடுக்க மாட்டேன்னு சொல்லி எங்கள் ஓனர் திட்டுறாரு.
போட்டோ அனுப்புறத
இதெல்லாம் உனக்கு தேவையாயா வேலைக்கு வந்த இடத்துல அப்படின்ட்டு. அப்படி இருந்தும் நான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா புரிஞ்சுக்கிறது இல்லையா அதெல்லாம்?
ஒரு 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 காசு பணம் வாங்குற ஒரு கமாண்ட் தானே
காசு. இந்த பாருங்க, குட் மார்னிங் அங்கிள். வணக்கம் வணக்கம்மா.
அங்கிளா?
செல்வம் ஏ செல்வம்னு சொல்லி குட் மார்னிங் அங்கிள்னு போட்டிருக்காங்க. ரொம்ப நன்றி. கொஞ்சம் அதுக்காக தான் பேசுகிறோம். மெசேஜ் போட்டுருக்கீங்க. சாப்பிட்டீங்களா?
அப்புறம் என்ன அது சுற்றி முற்றி வாழைப்பழம் பழங்கள்லாம் நிறைய இருக்குது.
முத்து வேலை நிறைய இருக்கு.
சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் எப்படி அதை
எடுக்கிறதான் தெரியல.
எடுக்கிறதுன்னு தெரில. ஆள் உட்காந்துருக்காங்க பக்கத்துலேயே. தட்டிலெல்லாம் பழம் இருக்குது, எதிர்ப்புறை வாழைப்பழம் இருக்குது,
பக்கத்துல நெருப்பு பள்ளி இருக்கு.
நெருப்பு இருக்குது. அதில் கையை விட்டால் சுற்றும். அதனால அதில் நாங்கள் கையை விட மாட்டோம்.
தஞ்சை பாரதி தான் தங்கி விடுவாரு.
மானே மறி கொழுந்தே
அடுத்தது லாக் ஆகிடுவான்.
ஆட்டு கறி கொழுந்தே
என்ன தினகரா ஒருத்தரையும்
யாராச்சும் இருக்கீங்களா?
நாங்கள் தற்கொலை பண்ணிக்க போகிறோம்.
உன்னோட மேனி எங்கும் தாளம்பு
தற்கொலை பண்ணிக்க போறோம். இந்த மாதிரி எங்கேயோ வச்சிருக்கோம்.
ஆமாம்.
வாசம் உசுரே வச்ச நடி மேலமா.
என்ன 16 பேர் குறைஞ்சிக்கிட்டே போறாங்க.
அண்ணன் கண்ணாமூச்சி பாஸ்கர் அவர்களுடைய வரிகளே.
அடி எங்க வச்ச வைக்க வச்ச என் மனசுக்குள்ள.
ஆ
அந்த இதுல எப்போ பார்த்தேன் உன் முகத்தை அப்பவே தொலைச்சேன் உசுர. அப்படிதானே?
நம்ம இவ்வளவு பாட்டு போடுறோம், ஏதாச்சும் மெசேஜ் வரல அனுப்புங்க.
அதான் அடி கண்ணானோ கண்டதெல்லாம் அடி நினைவா நினைவா அடி ஒன்னால நிக்கிறண்டி பட்ட மரமா மரமா எப்பவோ பார்த்தேன் ஓ முகத்தை அப்பவே தொலைச்சேன் உசுர.
இந்த பாட்டு பண்ண ஆட முந்திரி காட்டுக்குள்ள பாண்டானா பாண்டானா.
யாருமே வர மாட்டாங்க. உனக்கு எஸ்கே பாவம் கத்திக்கிட்டு இருக்காரு, யாராவது வாங்கன்னு சொல்லுங்க.
மக்களே வாங்க.
அப்பப்போ வந்து பாடிட்டு போறாரு இவர். என்ன
அதான் புரிஞ்சுக்கவே மாட்றாங்க. வர்றீங்க போறீங்க பார்க்குறீங்க, கொஞ்சம் ஒரு மெசேஜை பண்ணாதான் என்ன?
இங்க பாடினது ஒரு ரோட்ல போய் பாடி இருந்தாருன்னா கூட ஏதாவது வருமானம் வந்து
ஆ ரோட்டில் பாடி இருந்தாருன்னா ஒரு வருமானம் வந்துருக்கும்.
துண்டை விரிச்சு
நண்பர்களுக்காக சரி பாடுவோம் அப்படின்னு அவரும் ஆவியை போக்கிட்டு கிடக்காரு. இன்னைக்கு பார்த்துருவோம் என்னதான் நடக்குதுன்னு.
நானா நீனா நீயா நானா?
இது வேற என்ன பாட்டு பாடலாம்?
ரத்த கொதிப்பு ரத்த
என் மாமியாருக்கு ரத்த கொதிப்பு, அது வேற என்ன பாடு? இதான் பாடு. வேற ஏதாவது நம்ம பாட்டு போட்டி ஆளுக்கு முடியுது.
ஸ்டார்ட் எ போல்னா என்னங்க?
என்னது யார் அனுப்புறா?
இல்லை இல்லை, கம்யூனிட்டி ஆப்ஷன் என்ன கொடுத்து பார்ப்போம்.
ப்ரோ மெசேஜ் பண்ணுங்க ப்ரோ.
போச்சு.
அடுத்து 27 பேர் வந்துட்டீங்க.
இந்த நீ சத்த பேசு.
live ல எவ்வளோ இருக்கீங்களா? 27 பேர் இருக்கீங்களா? ஒரு ஆளுக்கு மெசேஜ் பண்ண வேணாம் ப்ரோ. பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க.
நீங்களும் ஒரே பேர் தானே பேசியிருக்கீங்க இங்க வர காலைல இருந்து.
அவங்க வந்தாங்கன்னா பாட்டு பாடலாம். யாருமே வர மாட்டாங்க. என்ன பண்ண சொல்றேன்?
எங்களெல்லாம் பார்த்தா பாவமா இல்லை?
நீங்க நீங்க சொல்ற எழுத்துல நாங்க பாட்டு பாடுவோம்னு சொல்லுங்க.
நீங்க ஆமா, நீங்க எந்த இடத்து முதல்ல சொல்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க பாட்டு பாடுவோம்.
பாட்டு பாடுவோம்.
மானே வாங்க வேகமா வாங்க பார்ப்போம்.
பெண்களுக்கு முன்னுரிமை உண்டு. இது
என்றும் அன்புடன் இப்படிக்கு தஞ்சை பாரதி.
ஏங்க இப்படி பண்றீங்க?
அதான் அவங்கெல்லாம் நல்லவர்னு நினச்சிக்கிட்டு நான் வந்து பல பேர் இருக்காங்கன்னா, பெண்களுக்கு முன்னுரிமையா?
பெண்களுக்கு வந்து முன்னுரிமைனா பெண்கள் வந்து கேட்ட உடனே கேட்கறதுக்கு முன்னாடியே பாடப்படும்னு சொல்றோம்.
எங்க இதுல வந்து ஆண்களுக்கு மட்டும் தான் முன்னுரிமை.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருங்க. கல்ல விட்டு அடிக்க போறாங்க ரெண்டு பேரும் பேஸ்புக்ல பாத்துக்க.
யூடியூப்பு.
எப்பொழுதும் எப்பொழுதும் ஆண்களே வீரம் கொண்டவர்கள்.
யூடியூபா? யூடியூப்ல சாரி, எதுல live போறீங்கன்னே சொல்லாம போட்டுட்டு இருக்கீங்களே நீங்க பாட்டு காலைல இருந்து.
என்ன வேலையை முடிச்சோன்னா இரும்பு கடைக்கு வேலைக்கு போகிறது தானே இப்போ?
இரும்பு கடைக்கு மூட்டத்துக்கு தான் போட்டு சாயங்காலம்பா. கேமராலாம் பேக் பண்ணி சாயங்காலம் வேற நாங்க மார்க்கெட் தக்காளி தூக்க போகணும், சீக்கிரம் வாங்க லைனுக்கு.
மார்க்கெட்லேருந்து வேறு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமா ஆமா,
வெங்காயம் மூட்டையெல்லாம் கிடக்கு, தூக்குற ஆள் இல்லைன்ட்டு. அதுக்கு வேறு போகணும்.
நான் வேற மாங்காய் வைக்க போன வேற.
நீங்க சொல்லுங்க.
ஏங்க இப்போ எல்லாம் வேலை கீலைன்னு அவங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க போலங்க. நம்ம தான் தேவையில்லாமல் வந்துட்டோம் போல இருக்கு. ஆ? என்ன அப்படின்னா மெசேஜ் பண்ணுறவங்கன்னா நம்மளுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டா இருப்பாங்க.
நம்மள ஒண்ணும் இல்ல. அதான்
அவங்கவுங்களுக்கு பொழப்பு இருக்காதா? நான் அதை யோசிக்கவே இல்லை.
என்ன ஏன் இப்படி இந்த கேமரா வச்சிருக்கீங்க ஃப்ரெண்டு?
மாற்ற மாட்டேங்க.
பேச கவிதை சொல்லுங்க.
குட் மார்னிங் அங்கிள். அதுக்கப்புறம் மெசேஜே காணோமே. ஓகே தல, ஆகாஷ் போயிட்டாரா? அவர் ஒரு பாட்டு கேட்ட சந்தோஷத்துல போயிட்டாரு.
நம்ம மூஞ்ச பார்த்தோன்னே ஓடிட்டாங்க எல்லாம்.
வேற யாரு இருக்கா? ஆகாஷ், அப்புறம் யாருங்க? வேற யாரும் வரலையா?
நம்மளாம் படிக்க வேண்டியதான் போல இருக்கு. நாங்க திருச்சி சாதனா நல்லா இருக்கீங்களா?
வாங்க.
ஆமாண்ணே,
பெரிய பெரிய
எல்லாருக்கும் திருச்சி ரமேஷ் வந்துருக்காரு போல.
வேற யாரோ. ஆமா, இல்ல யாராவது இருக்கீங்களா?
திருச்சி காசு வந்துருக்காரு.
சரி விடுங்க, எல்லாமே இப்போ ஒர்க்கிங் டைம்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நாங்களும் பிஸியாக தான் இருக்கோம், இருந்தாலும் அதை காட்டிக்க மாட்டோம்.
காசு தான்.
நாங்க ஒன்றும் வெட்டி பயலுங்க கிடையாது.
நாங்கள் ஒன்றும் வெட்டி ஆட்கள் கிடையாது. வேலைகள் இருந்து தான் நாங்களும் உங்களுக்கு பதிவு கொடுத்துட்ருக்கோம். சரி, மீண்டும் சந்திப்போம் அடுத்த நேரலையில். அடுத்தடுத்து உங்களுக்காண்டி நிறைய பாடல்கள் காத்திருக்குது. நிறைய
சரியாக 3 மணி அளவில்
அதிரடி தப்பாட்ட குழு இணைந்து நடத்தும் கரகாட்ட நிகழ்ச்சி.
பாய் பாய். கட் பண்ண நண்பா.
கொடுங்க, பேசிட்டு இருக்கோம்.
ஏன் கட் பண்ண யாருமே இல்லை, எல்லாமே போயிட்டாங்கடா.
வருவாங்க வருவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
மோடி வா முருகா.
2 ஓட்டு விழுந்துருக்கு.
அந்த பாட்டு மகாலிங்கம் பாட்டு. அது என்ன பாட்டு?
ஆப்பின் now போல்.
கட்டு கருப்பலிங்கம் காத்திருக்கு மகாலிங்கம்.
ஏய் கருப்பா ஒடியாடா. அந்த பாட்டு பாடு. அந்த அந்தரத்தில் வரவழைத்து வரவழைத்து வரவழைத்து
ஆய்.
இந்த பாடல் இப்போ பார்த்தேன்
ஜாக்சன் ஜாக்சன் வாங்க வாங்க.
வாருங்கள் வாருங்கள்.
அடி உன்னால நிக்கிறண்டி பட்டமானா
நேரம் சரியில்லை உங்களுக்கு நண்பா நம்மளுக்கு. ஆ
இப்போ பார்த்தேன்.
சரி ஓகே, நீங்கள் யாரும் மெசேஜ் பண்ண வேணாம்,
நண்பன்.
நான் போய் என் வேலையை பார்க்குறேன். ஆமாம், காலைல.